மனுஷனை நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் நிர்மாத்திரம் என்கிறேன். நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கிறீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினார். அவனை படைக்கும் பொழுது அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். அவன் பிறந்ததுக்கு அப்புறம் உலகத்துல உண்டானதுக்கு அப்புறம் தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் இன்னொரு இடத்துல தேடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபுல்லா மதிப்பையும் மரியாதையும் கனத்தை வச்சுதான் என்ட்ரி பண்றார் உள்ள. அதான் மனிதனை கர்த்தர் படைச்ச விதங்க. படைக்கும் போதே வெயிட்டா படைக்கிறார் அவனை. அவன் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனுடைய தன்மை என்ன என்பதை யார்கிட்ட பார்க்கணும்? தேவன்கிட்ட தான் பார்க்கணும். ஏன்னா அவனுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுத்தது கர்த்தர். அவனை கர்த்தர் படைச்சிட்டு அவனுக்காக முழு உலகத்தை உண்டாக்குறார். உங்களை நேசிக்கிறவர் உங்களுக்காகவே வாழுகிறார். அவருடைய மனது எண்ணம் முழுக்க உங்களுக்காகவே இருக்கு. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்படியே டைனிங் டேபிள் இருக்கும், சாப்பாடா இருக்கு. உங்களுக்காக அங்க படைச்சிருக்குன்னா இந்த டேபிள்ல எப்படி உட்காருவீங்க நீங்க? நீங்க சாப்பிடுறது கொஞ்சம் தான் சாப்பிட போறீங்க. ஒரு மதிப்பு மரியாதை இருக்காது. அதுக்காக தான் கர்த்தர் இந்த உலகத்தை நிறைவா படைச்சிட்டு அவன் உள்ள வச்சார். உனக்கு மதிப்பு மரியாதை என்றால் நீ தேடக்கூடிய இடம் நான் தான். உன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் வேற யாருமே சொல்லக்கூடாதுன்னு வச்சார்.